ஊர்ல இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாம் புடிச்சிட்டோம். நம்ம இந்த மண்ட மனோகர் வீடை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியலையே. எங்க போய் தொலைஞ்சாரு? ஆ? இல்ல, அது ஓலை வீடாச்சா? சார் சார் சார், அண்ணா இங்க வரீங்க?
ஏய், ஈஸ்டர், இங்க என்ன பொறிக்கினுக்கிற?
நோ, உன்னை தேடிதான் இவ்வளவு தூரம் அலைஞ்சிருக்கிறேன். என்ன மாடி வீடுலாம் கெட்ட பயங்கரமா?
பாடி விடல, இதெல்லாம் ஒரு மாதிரியா கட்டிட்டேன். நான் கொஞ்சம் டிவில பண்ணின்னு இருந்தேன்ல, அந்த டிவில கொஞ்சம் பணம் சேர்ந்துச்சு.
ஆ சூப்பர்.
அதையும் போட்டு என்னுடைய பென்ஷன் அக்கௌண்ட்டையும் போட்டு சிறப்பு சொல்லி தான் கட்டிருக்காங்க.
ஆனா உள்ள கூப்பிடுனா
வாப்பா வாப்பா வாப்பா.
வா. வணக்கம் நானா.
வணக்கம்ப்பா.
அதாவது இந்த அஹ், பெரிய ராஜகுமாரன் உயிர்லாம் வந்து ஏழு கடல் ஏழு மலை தாண்டி அங்க ஒளிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா,
அந்த மாதிரி உன்னை ஒளிச்சு வச்சிருக்கிறேன். போன் அடிச்சா எடுக்க மாட்டீங்க. எங்கதான் இருக்கிறீங்க? ஏன் அப்படி இருக்கிறீங்க?
அது பெரிய கதைப்பா. போன் இது உள்ள சிக்னல் வரமாட்டேன்.
சரி.
இவ்வளவு தூரம் தான் வச்சுக்குவேன் போன். அதான் மேல வைப்பேன், இல்ல இந்த பக்கம் வைப்பேன், இல்ல மேல வைப்பேன்.
ஆ,
இது சார்ஜருக்காக வைக்கிறது.
ம்.
நான் போய் அங்க வைக்கணும். எங்க அந்த வெளியில கொண்டு போய் அந்த மீட்டர் பாக்ஸ் கீழே வச்சுட்டேனாக்கா
வெளியில எவனா எத்தனை ஓடிடுவான்.
அது கீழே வச்சிருவேன். அது கீழே வச்சா அது சார்ஜுக்கு சார்ஜரா ஆயிடும். எனக்கு போனும் அப்படின்னு அடிக்கும்.
ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே வந்து லொல்லு சபான்னு ஒண்ணு, ஆஹ் சந்தான ஜீவா, இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஹீரோவா பண்ணவங்க எல்லாம் கூட லொல்லு சபான்னு ஒண்ணு முதல் பேரு மண்ட மனோகரு.
ஆமா ஆமா ஆமா. இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த லுல்லு சபா பார்க்காத ஆளுங்களே இல்லை.
ஆஹ் ஆமா,
அந்த அளவுக்கு இப்ப அவங்களும் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க பேனர்.
ஏ, அது என்னன்னோ சொல்றாங்க, ரீல்ஸ்ங்கிறான், இல்ல இப்ப இதுன்றான், அதுன்றான், ஏதோ ஒருத்தன் போட்டுனே இருக்கிறான். இருபது வருஷம் கடந்து கூட இருபது வருஷம் ஆயிடுச்சு நம்ம வச்சு.
இன்னும் வந்து கிடக்குது. இன்னைக்கு வந்து இப்ப செகண்ட் ரிலீஸ் படம் ஓடுதுனாக்கா லொல்லு சபாவில தான் ஓடும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆனா நீங்க வந்து ஒரு இது கவர்மெண்ட் ஸ்டாஃப். நீங்க இந்த நடிப்புக்கு எப்படி நான் வந்து
நான் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா இல்லாத போதே நான் உன்னை பார்த்துட்டேன். இல்ல அப்போ ஆமா, அப்ப எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்.
நான் குழந்தையில இருந்து என்ன பாக்குறீங்க.
இருக்கும்போது உங்க அப்பா ஊர நீ ஏன் வர்ற? ஆனா உங்க அப்பாவும் பெரிய நடிகர், அவரு தான் காமெடின்னு சொல்லி அந்த இடத்துல பெரிய சாப்பாவை குத்தி வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. அவரும் ரிச்சர்ட் அப்புறம்.
ஆஹ் அவரு சரி, இவங்க ரெண்டு பேர்.
ஆமா.
இப்போ இடையில நான் போய் அது உள்ள நோங்கி நானும் கூட போட்டு கலக்கி பரமாசன்ற ஒரு நாடகத்துல மேல அவன் அவன் மட்டுமா பார்ப்பான், அவன் மட்டுமா பார்ப்பான்.
ம். அவன் தான் பரபாஸ். அவன் மட்டுமா பரபாஸ். அண்ணன் மறைந்த ஜெயசீலா அண்ணனோட நாடகம்.
ஆமா ஆமா. அதுல அவன் மட்டுமா பரபாசுல வந்து அப்படியே படிப்படியா படிப்படியா வந்து ஒரு பத்து இருபது வருஷம், பத்து பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜெயா டிவி கிடைச்சது, அதுக்கப்புறம் சன் டிவி கிடைச்சது.
ம். நம்ம பத்து இருபது பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த சன் டிவி ஜெயா டிவி எல்லாம் ஆரம்பிச்சாங்கல்ல. அதுக்கு முன்னாடி எந்த டிவியும் இல்லையா?
ஆறாம் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து லொல்லு சபான்னு சொல்லி பண்ணி இன்னைக்கு உச்சி பீக்ல போயிடுச்சு. இன்னைக்கு யார் யாரும் எதை எதை அந்த சீரியல்
ஆனா எனக்கு மனோகரன் பார்த்தாங்க அந்த குட்டி பிசாசு ஞாபகம். இப்போ இப்போ உங்க ஸ்டைல் உலகெல்லாம் பேசிக்கிறாங்கல்ல, கைய சுத்துறது, அது எப்படி ஆரம்பிச்சது சொல்லுங்க.
அது தெரியலப்பா, எப்படி கூட அந்த லொல்லு
நான் சொல்லுவா நான் சொல்லுவா அதாவது நம்ம ஸ்டேஜ் வந்து நூறு அடி ஸ்டேஜ், சின்ன ஸ்டேஜ் இல்ல. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தர் நின்று இருப்போம், உலகெல்லாம் தெரியணும், அந்த பாக்குற ஜனங்களுக்கு தெரியணும்னா நம்ம தான் டைலாக் பேசணும், ஊடு கட்டி பேசணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுதான்.
அந்த ஊடு கட்டிட்டோம்.
இப்ப நான் கூட பேசும்போது ஆ ஊ ஊன்னுவேன்.
ஆமா,
நீங்க சாத்தான் கேரக்டரே பண்ணனால இப்படி கை சுத்தி அங்க இருந்து ஆரம்பிச்சதுதான். ஆனா அது உலக லெவல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா சூப்பர்.
நல்ல ஃபேமஸ் நல்ல.
ஆனா அந்த ஒரு கவிதை ஒண்ணு அடிப்பீங்கள ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கேட்கும் போது, கேட்காது என்னமோ காதுல.
நட்சத்திரம் அங்கே உதிக்க, இஸ்ரவேலர் இங்கே உதிக்க, உதிக்கிற இவர்களை ஏறுவது அணுகிறது.
ஓஹோ ஓஹோ.
நட்சத்திரம் தோன்றி பிறக்கின்ற குழந்தை ராஜா குடும்பத்துல தான் பிறக்கும்னு சொல்லிட்டீங்க. இதை போய் ஏறு அது உடனே வந்து யாரும் வரக்க திடீர்னு தாகம் வரக்க வந்து விட்டோம் என்று சொல்லி அப்படின்னா இப்படியே ஃப்ளோ அப்படின்னு அப்படியே போய்.
நான் மட்டும் வேற போதும்னான்னு சொல்லாம இருந்தா முழு நாடகமும் மண்டைக்குள்ளே இருக்குது.
ஆமா, அப்படியே அந்த அப்படியே ஒரு
நம்ம இந்த நாடகத்துல இப்பதான் வந்து வாங்கன்னு சொல்றது கூட எவனா பிளான் தான் பேசலாம்.
அது ரவுடி ரசம் போட முடியாது. அதாவது வந்து இந்த ராமசாமின்ற ரிக்ஷாக்காரன் ஜெயில கீறான்.
ஓ.
அவன் கொஞ்சாடி ஜெனி வந்து ஹாஸ்பிட்டல்ல கீது. இப்ப கொஞ்சம் பரவாயில்லை.
அவன் பொஞ்சாதிக்கும் பிள்ளைங்களுக்கும் காசு கொடுத்துக்கின்னு அவன் தான் பாத்துக்கின்னு வரான்.
இருந்தா சினிமால இருந்தா அதுல இருந்தா அதுல இருந்தா இன்னைக்கு நானு என் மனைவி புண்ணியத்துல போய் அயர்லாந்துல செட்டில் ஆயிட்டேன். அந்த அயர்லாந்து மக்கள்லாம் அப்படி உங்களை நேசிக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கேமரா பார்த்து அயர்லாந்து மக்களை ஈஸ்டர் ரொம்ப க்ளோஸ், ஈஸ்டர் எப்படி எனக்கு, நீங்க எப்போ அயர்லாந்து வர போறீங்க, ரெண்டு விஷயத்தையும் சொல்றீங்க.
அயர்லாந்து மக்களுக்கு நான் என்ன அப்படி வருவா அயர்லாந்து சொல்ல மாதிரியே சொல்லிட்டு போகலாம். இன்னொன்னு என்ன, மலேசியால வந்து நம்ம சுந்தர்சி சார் அடிக்கடி போவாரு.
ம்.
அவரு அங்க போயிட்டு அப்படியே என்ன பிடிக்குமா, டேய் உன்னை எனக்கு பிடிக்காதடா அப்படின்னாரு. அப்படியே பார்த்து பார்த்துட்டு அப்படியே அந்த லொள்ளு சபா அப்படியே பார்த்துட்டு சிரிப்பாங்க. எது எதுக்கு சிரிக்கிறாங்களோ, எது எதுக்கு இது பண்றாங்கன்ட்டு. இததான் வந்து சுந்தர்சி வந்து மலேசியால பார்த்திருக்காரு. மலேசியால நிறைய செல்வாக்கு இருக்குது உங்களுக்கு லொள்ளு சபால.
சப்பா.
அப்படியே வந்துட்டு அலைஞ்சு போறாரு.
ம்.
அவர் உன்னை பிடிக்காதடான்னு சொன்னவரு அப்படியே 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 பேச பேச நெருங்கிட்டாரு கிட்ட.
ம்.
இப்ப நீ சுந்தர்சி சார் நான் இல்லாம படமே இல்லை அப்படின்ற ஒரு
ரேஞ்சுக்கு வந்துட்டார்.
ஆமா ரேஞ்சுக்கு வந்துட்டார். இதுல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
அவர் அப்படியே என்ன லோவாவே மறந்துட்டார்.
ம்.
அதுதான் ரொம்ப கஷ்டம்.
இல்ல, நான் அவ- அவங்க வந்து எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல. எல்லாம் நம்ம அசோசியேட் சொல்லணும்.
அதுக்கு ஒரு போனாலும் நீ வந்து என்ன கேட்ட, அயர்லாந்து மக்களை பத்தி அயரா பேசுன்ட்டு.
அயர்லாந்து மக்கள்
இப்ப அங்க வரலாம்.
ஆ, வாங்க.
இப்ப அயர்லாந்து மக்கள்ல ஒருத்தரையே அந்த டைரக்டர் லெவல்ல நான் யாரையும் லைக் பண்ணல.
ம். ஆமா.
நான் வந்து அயர்லாந்து மக்களை மட்டும் நான் தூக்கி அப்படி வச்சு இப்படி வச்சு பேசணும்னு இல்லை.
ம்.
அயர்லாந்துல எல்லாருமே நல்லா எனக்கு லொள்ளு சபாவை அப்படி பார்ப்பாங்க.
ம்.
எப்படி அப்படி உத்து, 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 லொள்ளு சபா இது. அந்த இதுல வருவாங்க. ஏங்க உங்களுக்கு அந்த லொள்ளு சபா வந்து அந்த சேனல்ல வரும் காணுமே, இந்த இதுல வரும், அதுல காணுமே, இதுல காணுமே, அதுல காணுமே, இப்படியே அவங்க பேசுவாங்க.
ம். நான் நீ இப்படி பேசினா எங்க அயர்லாந்து மக்களுக்கு பிடிக்காது.
புரியல.
நீ என்ன பண்ணும், அயர்லாந்து மக்களே சீக்கிரமா உங்களை பார்க்க வர இந்த டைலாக
ஓ. அயர்லாந்து மக்களே, உங்களை நானு ரொம்ப சீக்கிரம் வில வந்து பார்க்க போறேன். ஏன்னா அங்க லொல்லு சபாவை பார்த்து பார்த்து நீங்க அப்படியே உரிச்சு போய்க்கிறீங்க. அதனால உங்க பூரி பண்ண அடக்கணுன்றதுக்காக ஓடி வரேன். எப்ப வர?
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஆ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆஹ், நீங்க என் கூட நடிச்சீங்க நான் சொல்றதை விட எங்க அப்பா கூட, எங்க அண்ணன்கள் கூட நடிச்சீங்க.
ஆஹ்
என் குருநாதர் எம்டிஎஸ் அண்ணன் மூலியமா தூக்கி வளர்க்கப்பட்டவங்க நீங்க எல்லாம்.
ஆஹ் அவரு
உங்களை சந்திச்சது எனக்கு பெரிய அஹ், சந்தோஷம் மட்டும் இல்ல, அது ஒரு கடவுள் கொடுத்த ஆசீர்வாதமா நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் தான். கூடிய விரைவில் உங்களை அயர்லாந்துல சந்திக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நம்ம நம்ம டீமோட சேர்ந்து.
கண்டிப்பா.
நான் ரொம்ப நன்றி. நான் கூட பேச.
ரொம்ப நன்றி. ஈஸ்வரன் பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி படுறேன்.